ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் AMBATTUR MEENAVAN. இன்றைக்கி காலையில் வானகரம் மார்க்கெட்டு தாங்க போயிருந்தேன். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் சண்டேன்றதுனால கூட்டம் அதிகமாக இருக்குங்க. சண்டே டேட் அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள் என்னோடய வீடியோவை. அங்கேயே வெளியவே எல்லாமே விற்கிதுங்க. மா வானகரம் மார்க்கெட் வெளியவே கத்தி கடை, பானை எல்லாமே விற்கிது, கருவாடு கடை எல்லாமே இருக்குங்க. கூட்டம் அதிகமாக இருக்குங்க இன்றைக்கி. பார்க்கிங்லாம் ஃபுல்லாக இருந்தது பாருங்கள். அங்கே மா மேலே போனால் அங்கேயும் ஒருத்தர் கத்தி விற்றுட்டு இருந்தார். அங்கேயே எடை மிஷின்லாம் இருக்குது பாருங்கள். நீங்கள் வாங்கிட்டு வந்து அங்கேயே எடை போட்டு பார்க்கலாம். இந்த காணாங்கத்தை வந்து இரநூறுவான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் இந்த காணாங்கத்தை. இந்த சங்கரா வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்க. இது மஞ்சா சங்கராங்க இது. இந்த கனவா வந்து இரநூறுவான்னு சொன்னாங்கங்க. நல்லா இருக்குது நான் கனவா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது இந்த கனவா. இந்த நெத்திலி வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. நல்லா பெரிய நெத்திலி, வெள்ளை நெத்திலிங்க இது. இந்த சூரை வந்து இரநூறுவான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சூரை கம்மியாக தான் இருந்தது சூரை, ஆனால் காலி ஆகிடுச்சு போலது. இந்த ஜிலேபி வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. இது டேம் ஃபிஷ்ஷுங்க. இது ஒன்று ஒன்று ஒரு கிலோ சைஸுக்கு இருந்ததுங்க. நல்லா பெருசாக இருந்தது ஒரு ஒரு ஜிலேபியும். கூட்டம் அதிகமாக இருந்ததுங்க உள்ளேயும், மார்க்கெட் உள்ளேயும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது வீடியோ எடுக்க. ஓரளவுக்கு ஓரளவு எடுத்திருக்கேன் வீடியோ, பாருங்கள் வீடியோ வேணாம். இந்த எறா வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. நல்லா பெருசாக இருந்தது எறா, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது எறா. இந்த எறா கடல் எறாங்க இது. இந்த மஞ்சாப்பாறை வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ சைஸுங்க. நல்லா பெரிய பெரிய மஞ்சாப்பாறையாக இருந்ததுங்க. ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட்டு வித்தியாசமாக இருக்குது. ஒரு கடையில் நானூறுவான்னு சொல்கிறாங்க, ஒரு கடையில் முந்நூற்றி எண்பது ரூபான்னு சொல்கிறாங்கங்க. நல்லா எல்லா மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ஐலா வந்து இரநூத்தி இருபது ரூபான்னு சொன்னாங்கங்க. ஆனால் நான் ஒரு ஒரு கடையை கேட்டு விசாரித்து வாங்கணுங்க ரேட்டு. கடை கடைக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது ரேட்டு. ஒரு ஒரு கடையில் இரநூறு இரநூத்தம்பதுன்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. இந்த பால் சொரா வந்து முந்நூறுபான்னு சொன்னாங்கங்க. நல்லா பெருசாக இருந்தது பால் சொரா. ஒன்று ஒன்று ஒரு கிலோ சைஸுங்க இந்த பால் சொரா. இந்த கவலை வந்து நூறுரூபான்னு சொன்னாங்கங்க. இது சூடன்னு சொல்லுவாங்க. இது இது முள்ளு கவலைங்க இது. இந்த வெள்ளை வாவல் வந்து ஆயிரத்தி நானூறுரூவான்னு சொன்னாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வாவல் இது. ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான், ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அதிகமாக இருக்குது ரேட்டு. இந்த வஞ்சரம் வந்து ஏழ்நூறுவான்னு சொன்னாங்கங்க. ஒன்று ஒன்று ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் வஞ்சரங்க இது. இந்த கடல் எறா வந்து ஐநூறுரூவான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது கடல் எறா. இந்த வாவல் வந்து எட்நூறுவான்னு சொன்னாங்கங்க. ஒன்று ஒன்று முக்கால் கிலோ சைஸுங்க. இந்த சங்கரா வந்து இரநூத்தம்பது ரூபா. சங்கராலாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது இந்த வாரம். இந்த தேலி மீன் வந்து நூறுரூபான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா உயிரோடு இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டு கிலோ சைஸுங்க இந்த தேலி மீன். எல்லாமே உயிரோடு இருந்தது. இந்த காணாங்கத்தை வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் காணாங்கத்தை. கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் இருந்தது. இந்த நெத்திலையும் இரநூத்தம்பது ரூபா தான் சொன்னாங்கங்க. நல்லா பெரிய பெரிய நெத்திலிங்க இது. இந்த வஞ்சரம் வந்து அறுநூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. ஒன்று ஒன்று ஒரு கிலோ சைஸ் வஞ்சரங்க இது.
இந்த வஞ்சரம் வந்து நானூறுரூவான்னு சொன்னாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது வஞ்சரம். இந்த பால் சுறா வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. ஒரு ஒரு வா பால் சுறா ஒரு ஒரு கிலோ சைஸுங்க இது. இந்த கவலை வந்து நூற்றி இருபது ரூபாங்க. இது ஒரிஜினல் கவலைங்க இது. இது சாலன்னு சொல்லுவாங்க இந்த கவலையை. இந்த சங்கரா வந்து முந்நூற்றம்பது ரூபாங்க. இது ரோமியோ சங்கராங்க இது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் சங்கரா இது. இந்த மஞ்சாப்பாறை வந்து முந்நூற்றம்பது ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த ஐலா வந்து இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னாங்கங்க. இது காணாங்கத்தன்னு சொல்லுவாங்கங்க இது பேர். இந்த சீலா வந்து முந்நூறுபாங்கங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் சீலா. சீலா கொஞ்சம் கம்மி தான் இருந்தது கடைகளில், அந்தளவுக்கு சீலா கிடையாது. இந்த சென் நகரை வந்து ஐநூறுரூபாங்க கிலோ. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசாக இருக்குது ச நகரை. இந்த கனவா வந்து இரநூத்தம்பது ரூபாங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கனவா. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்ததுங்க, அதனால் இரநூறுவான்னு சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த குட்டி வஞ்சரம் வந்து இரநூறுபாங்கங்க. ஒன்று ஒன்றும் அரை கிலோ கால் கிலோ சைஸ்க்கெலாம் இருக்குங்க இந்த வஞ்சரம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. க இந்த சங்கரா வந்து முந்நூறுரூபா சொன்னாங்கங்க. இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கங்க சங்கராங்க. இது தொப்பை சங்கராங்க இது. அங்கேயே வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் கடையில் எல்லாமே கட்டிங்லாம் பண்ணுறாங்க. கிலோவுக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. எறாக்கு நாற்பது ரூபா கிலோ வாங்குறாங்க. இது மார்க்கெட் வெளியேங்க இது. எல்லாமே லைனாக அங்கேயே கடை வச்சுருக்காங்க. நீங்கள் மார்க்கெட் உள்ளேயும் கட் பண்ணலாம், வெளியும் கட் பண்ணலாம். உள்ளே கூட்டமாக இருக்கனால வெளியே வந்தால் வெளியும் அதிகமான கூட்டம் தாங்க எல்லா கடையிலையுமே. என்னோடய சேனலை முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும்.